உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது, கும்பத்தில் சனி மற்றும் ராகு. முதலில் மேசம். சூரியன் குரு இணைந்து மூன்றாம் இடத்தில் இருப்பதும் அவர்கள் பார்வை பாகிஸ்தானத்தில் விழுவதும் சிறப்பு. தனஸ்தானத்தில் தன குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். பத்தில் சனி ராகு அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை வளப்படுத்துகின்றார்கள். வருமானத்தில் குறைவிருக்காது. சேமிப்புக்கும் இடம் உண்டு. தொழில் உத்தியோகம் செய்பவர்களுக்கு சாதகமான கிரக அமைப்பு உள்ளது. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. வீடு கட்டவும் வாகனம் வாங்கவும் செய்யும் கடன் முயற்சிகள் பலிக்கும். உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் மூன்றாம் மனிதர்கள் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதால் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். சுபகாரிய முயற்சிகளில் சிறு தடங்கல்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் மூணு நாற்பத்தேழு மணி முதல் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை மூணு ஒன்று மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விநாயகப் பெருமானை வணங்குங்கள். அடுத்தது ரிஷபம். பத்தாம் இடத்தில் சனி ராகு என்கின்ற அமைப்பு தொழிலை தூக்கிவிடும். அதோடு சனி ராகுவை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் சிறப்பு கிடைக்கும். தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதும் ராசியில் ராசிநாதன் ஆட்சி பெற்றிருப்பதும் வலிமையான அமைப்பு. பொருளாதார தடைகள் இருக்காது. ராகு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். புதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் எண்ணிய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். மருத்துவ சிகிச்சைகள் பலனளிக்கும். அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். தீர விசாரிக்காமல் திடீர் முடிவுகள் எடுத்துவிட்டு அவஸ்தைப்பட வேண்டாம். இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் மனக்கவலைகள் அதிகரிக்கும். தாயார் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். சனி வக்கரம் பெற்றிருப்பதால் உறவினர்களை சரியாக கையாள வேண்டும். கூட்டுத் தொழிலில் பிரச்சனைகள் வரலாம். சந்திராஷ்டமம் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை மூணு ரெண்டு மணி முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முற்பகல் பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். அனுமனையும் வழிபடுங்கள். அடுத்தது மிதுனம்.
இரண்டாம் இடத்தில் புதன், மூன்றில் செவ்வாய் மற்றும் பன்னெண்டில் சுக்கிரன் என உங்களுக்கு உங்கள் ராசிக்கு சில கிரகங்கள் சாதகமாகவே இருக்கின்றன. ராசிக்குரிய புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் நற்பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் லாபம் கூடும். குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். ராசியில் உள்ள குரு பகவான் தன்னுடைய பார்வையினால் முக்கியமான ஸ்தானங்களான பூர்வ புண்ணியம், பாக்கியம் வலுப்படுத்துகிறது. வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஜென்மகுரு மற்றும் ஜென்ம சூரியன் என இரண்டு கிரகங்கள் ராசியில் இருப்பதால் சில நேரங்களில் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு திணறுவீர்கள். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். மூன்றாம் இடத்தில் கேது செவ்வாய் இருப்பதால் சகோதர உறவுகளில் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணி முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு நாற்பது மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுதல். அடுத்தது கடகம். பிரயாண கிரகமான புதன் இன்னொரு பிரயாண கிரகமான சந்திரன் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். சில முக்கியமான இடங்களுக்கு செல்ல நேரிடும். பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பதால் விருந்து கேளிக்கைகளில் மனம் செல்லும். ஆடம்பரம் ஆடம்பரமான பொருள்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. விருப்பங்களை எளிதாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குரு பன்னெண்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை சுகஸ்தானத்தில் விழுவதால் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். அஷ்டமச்சனியின் வீரியமும் கொஞ்சம் அடங்கும். பெரும்பாலான கிரகநிலைகள் சாதகமில்லாத நிலையில் எந்த விஷயத்தையும் சற்று நிதானித்து செய்ய வேண்டும். அவசரப்பட்டு வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். மனதில் இருப்பதை எல்லாம் வெளியில் கொட்ட வேண்டாம். எதிரில் யார் கேட்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு ஜாக்கிரதையாக வார்த்தைகளை கையாள வேண்டும். பன்னெண்டில் குரு சூரியன் இணைந்திருப்பதும் அஷ்டமத்தில் இருக்கும் கிரகங்களும் சற்று அலைச்சலையும் குழப்பங்களையும் தடைகளையும் தரும் என்பதை உணர்ந்து வழுக்கும் தரையில் நிதானமாக கால் வைத்து செல்வது போல் நடந்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அடுத்தது சிம்மம். நட்பு கிரகங்களான சூரியனும் குருவும் லாபஸ்தானத்தில் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மற்றும் களத்திர ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. இதனால் ஏழாம் இடத்தில் உள்ள சனி ராகு தோஷங்கள் குறையும். மனம் சற்று நிம்மதியாக இருக்கும். தடைப்பட்ட செயல்கள் வேகம் எடுக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சேமிப்புக்கு வாய்ப்புண்டு. ஜாதக பலனும் தசாபுத்தியும் அனுமதித்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேல் படிப்பு முதலிய எண்ணங்கள் நிறைவேறும். குழந்தைகள் பற்றிய மனக்கவலை அகன்று அவர்களுக்கு திருமண யோகம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும்.
சுபவிரயங்கள் அதிகரிக்கும். செலவு செய்யும் முன் யோசனையோடு செலவு செய்ய வேண்டும். காரணம், பன்னெண்டில் புதன், பத்தில் சுக்கிரன் முதலிய அமைப்புகள் இருக்கின்றன. வீட்டில் உறவுகளை கையாளுவதில் இனிமை இருக்க வேண்டும். கடுமை காட்டக்கூடாது. வார்த்தைகளில் பக்குவம் இருக்க வேண்டும். காரணம், சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களின் ஆதிக்கத்தினால் தவறான வார்த்தைகளை பேசி மாட்டிக்கொள்வீர்கள். குடும்ப உறவுகளை கெடுத்துக்கொள்ளும் எந்த நடவடிக்கையும் கூடாது. சனி வக்கரம் பெற்றிருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. பரிகாரம்: சனியின் தோஷங்கள் குறைய அனுமன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது கன்னி. ராசிக்குரிய புதன் லாபஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. அந்த ஸ்தானத்திற்குரிய குருவும் பத்தாம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். எனவே வண்டி, வாகனம், போக்குவரத்து முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆறில் சனி ராகு உங்கள் எண்ணங்களை மேம்படுத்தி விருப்பங்களை நிறைவேற்றி தரும். பத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் அரசாங்க காரியங்கள் சிறப்பாக நடக்கும். ஒப்பந்தங்கள் சாதகமாகும். பதவி உயர்வு கிடைக்கும். யோகமும் உண்டு. அதற்கான முயற்சிகள் பலிக்கும். அரசாங்க வேலைக்கான தேர்வு எழுதியவர்கள் மற்றும் முயற்சித்தவர்களுக்கு சாதகமான அமைப்பு உண்டு. பன்னெண்டில் கேது செவ்வாய் இணைந்திருக்கின்றார்கள். சனியின் பார்வையை பெற்றிருக்கிறார்கள். உறவு சிக்கல்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. அவர்கள் தடம் மாறி போகாமல் இருக்க கண்காணிக்க வேண்டும். பத்தில் குரு இருப்பதால் தொழில் முயற்சிகளில் அதிக முதலீடுகள் கூடாது. பரிகாரம்: விநாயகரையும் வராக பெருமானையும் வணங்குங்கள். கேது செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் குறையும். அடுத்தது துலாம். ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி. அவர் ராசிக்கு எட்டிலிருந்தாலும் ராசிநாதன் என்பதால் ராசியின் பலன்களை தடுக்க மாட்டார். அதோடு அவர் தன்னுடைய பார்வையால் தன் குடும்பஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். மூன்றாவதாக ராசி குருவால் பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானத்தில் சூரியன் குரு இணைந்திருக்கின்றார்கள். பதினொன்றாம் இடத்தில் கேது செவ்வாய் சாதகமான அமைப்பு. எனவே இவர்கள் தொட்டது துலங்கும். வெற்றி பாதையில் அடியெடுத்து வைப்பார்கள். எந்த விஷயத்திலும் நல்ல முடிவுக்கு வந்து விடுவார்கள். வருமானம் கை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சிக்கல் என்று இருக்கும். வாடகை கட்டடத்தில் இருந்து தொழில் சொந்த தொழில் சொந்த கட்டடத்துக்கு மாறும். கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் பெண்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் கிரகநிலைகள் உள்ளன. சனி வக்கரம் பெற்றிருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருப்பது சுபச்சேர்க்கை அல்ல. செவ்வாயால் பார்க்கப்படுவதும் நல்ல அமைப்பு அல்ல. சொந்த பிரச்சனைகளையும் சொந்தக்காரர்களின் பிரச்சனைகளையும் சந்திப்பீர்கள். உறவினர்களோடு மனக்கசப்பு வரலாம். அதிக முயற்சிக்கு பின் தான் ஜாக்கிரதையாக சில காரியத்தை முடிக்க வேண்டியிருக்கும். பரிகாரம்: அம்மன் கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். அடுத்தது விருச்சிகம். ஏழுக்குரிய கிரகம் ஏழில் ஆட்சி பெற்றிருப்பதால் ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பதும் சிறப்பு. குரு குடும்ப ராசியை பார்ப்பதும் புதன் ஒன்பதில் இருப்பதும் உங்கள் உள்ளத்தை மகிழ்விக்கும். குடும்பத்தில் இனிமையை தரும். செயல்களில் வெற்றியை தரும். பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கும். கணவன் மனைவி உறவுகள் கருத்து வேறுபாடுகளை குறைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் முயற்சி செய்தால் தாங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளை அனுசரித்து வேலைகளை கவனித்தால் மட்டுமே மன அமைதி கிடைக்கும். சிலருக்கு வாகன மாற்றம் உண்டு. சிரமங்களை கொடுக்கும் கிரகநிலைகள் இருப்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு பக்கம் சுகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமத்தில் சூரியன் குரு என சாதகமற்ற கிரகநிலைகள் உண்டு. தந்தை மகன் உறவு நிலை கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். வெளியிடங்களில் உண்பது, அதிக அலைச்சல் போன்றவை ஆரோக்கிய பிரச்சனைகளை தரும். அடிவயிறு, குடல் போன்ற பிரச்சனைகள், குடலில் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. பாகிஸ்தானத்தில் செவ்வாய் கேது, மூன்றில் சனி ராகு, ஏழாம் இடத்தில் குரு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக உண்டு. புதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கேந்திர தோஷம் பெற்று கிரகம் மறைந்திருப்பதால் அவரால் தொல்லைகள் இல்லை. மாறாக எதிர்பாராத நற்பலன்களை தருவார். வேலை தேடும் முயற்சிகள் பலன் தரும். கூட்டுத் தொழிலில் சிரமங்கள் குறையும். வருமானம் ஓரளவு போதுமானதாக இருக்கும். ராசிநாதன் குரு பலம் அடைந்திருப்பதால் பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் திறன் கிடைக்கும். எப்பொழுது பார்த்தாலும் மனதில் ஒரு பதட்டமும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் என்ன பேசினீர்கள் என்பதை நீங்களே மறந்துவிட்டு மாற்றி பேசுவீர்கள். மனசஞ்சலம் ஏதாவது நடந்துவிடுமோ என்கின்ற அச்சம் அலைக்கழிக்கும். சிலர் அவசர காரியங்களுக்காக கையில் பணம் இல்லாமல் கடன் வாங்க நேரிடும். நீங்கள் ஒன்று நினைக்க அதற்கு எதிர்மாறான காரியம் நடந்து அமைதியை கெடுக்கலாம். எட்டு ஏழு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். ராசிக்குள் சந்திரன் நுழையும் வேளையில் காரமான பதார்த்தங்களை அறவே தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: புதன் எட்டில், சுக்கிரன் ஆறில். எனவே பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு வாருங்கள். அடுத்தது மகரம். ஏழில் புதன் இருப்பது நல்ல அமைப்பு. அதே போலவே ராசிக்கு ஐந்தில் சுக்கிரன் இருப்பது உங்கள் லாப ராசியை பார்க்கின்றான். எனவே பொருளாதார பிரச்சனைகள் இருப்பதற்கு கிரக ரீதியாக வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஆறாம் பாவம் வலுப்பெற்று இருப்பதால் கடன் இருக்கும். ஆறில் சூரியன் இருப்பது நல்ல அமைப்பு. ஆத்மபலம் அதிகரிக்கும். எதையும் சமாளித்துக் கொள்ளும் ஆற்றல் பிறக்கும். கிரகங்கள் மனப்பூர்வமான உணவுகளை தூண்டிவிடும் என்பதை புரிந்து கொண்டு அதை சரியான முறையில் பயன்படுத்தினால் வெற்றி அடைய முடியும். அரசாங்க காரியங்கள் சாதகமாகும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு உதவிகளுக்காக விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் கிரகநிலைகள் உண்டு. எதையும் யாரிடமும் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம்.
எட்டில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறார்கள். சனியும் அவர்களை பார்க்கிறார். யார் யாருக்கும் வாக்கு தர வேண்டாம். அதை செய்து தருவேன், இதை செய்து தருவேன் என்று உறுதிமொழி தர வேண்டாம். மற்றவர்களுக்காக தேவையில்லாமல் பஞ்சாயத்து செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதால் கணவன் மனைவி இடையே சலசலப்புகள் இருக்கத்தான் செய்யும். பெரிதாக்க வேண்டாம். பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம் முருகன் வழிபாடு கை கொடுக்கும். அடுத்தது கும்பம். உறவுகளால் சந்தோஷப்படும் வாரம் இது. வெகு நாளாக சந்திக்க நினைத்தவர் தொடர்பு கிடைக்கும். ஆறில் புதன் அமர்ந்திருப்பதால் நீங்கள் நினைத்தது நினைத்த சில காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஐந்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் நேர்மறை விஷயங்கள் அதிகம் நடக்கும். ஐந்தாம் இடம் பலம் பெற்றிருப்பதால் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கவலைப்பட தேவை இருக்காது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண முயற்சிகள் பலன் தரும். நீங்கள் விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற கதை போல வரவுக்கு மிஞ்சிய செலவுக்கான சூழ்நிலைகள் வந்து நிற்கும் என்பதால் யோசித்து செலவு செய்ய வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது. ஆடம்பர பொருள்கள் மீது மனம் போகக்கூடாது. ராசியில் தோஷம் இருப்பதால் பேச்சிலும் செயலாலும் நீங்களே மாட்டிக்கொள்ளும்படியாக நடக்க வேண்டாம். மௌனமாக இருப்பது நல்லது. பரிகாரம் சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வணங்குங்கள். மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது மீனம். தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடம் சுக்கிரனுக்கு சுபஸ்தானம். வேறு கெட்ட கிரகங்களின் பார்வை இல்லாமல் உள்ள சுக்கிரன் உங்கள் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவதும், ராசிக்குரிய குரு கேந்திரத்தில் சூரியனோடு அமர்ந்து உங்கள் தொழில் மற்றும் சயனஸ்தானத்தை பார்வையிடுவதும் நல்ல அமைப்பு. ஆறில் செவ்வாய் இருப்பதால் முயற்சியினால் வெற்றி கிடைக்கும். விழிப்புணர்வோடு செயலாற்றினால் மற்ற கிரகங்கள் தரும் துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். அதற்கான ஆற்றலை சத்துருஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் தருவார். சுக்கிரன் பலமாக இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் இருக்காது. பன்னெண்டில் சனி ராகு இருக்கிறார்கள். தூங்கலாம் என்று படுக்கை போட்டால் அப்பொழுதுதான் ஒரு பிரச்சனை வரும். காரணம், சனி ராகு இரண்டும் இருள் கிரகங்கள் என்பதால் மனதில் தெளிவில்லாத குழப்பமும் கேள்விகளும் மிஞ்சி நிற்கும். குருவின் பார்வை இருப்பதால் அதனை குறைத்துக் கொள்ள வேண்டும். வழிபாடு, தியானம் உதவும். பரிகாரம் ராசிநாதனை பலப்படுத்த வேண்டும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.